மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் மிக வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இதுவரை இல்லாத அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அது மட்டுமல்லாது அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து பதினைந்தாம் தேதியிலிருந்து மிக வலுவாக சூரியன் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானமாகிய நான்கில் குருவுடன் இணைந்து முழுமையாக வலம் வரப்போகிறார். வித்யாகரகரான புதன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தைரியத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி விரயத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். விரயத்தில் அவர் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க வாக்கிய பஞ்சாகமத்தின்படி. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய சனியின் அமைப்பால் மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிறைவாக கிடைக்கிறது. இப்படி அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்களில் அதிரடியான மாற்றம் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் நவ கிரகநிலைகளின் அமைப்பையும் மீனராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் இந்த வேளையில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் நவகிரக நிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது முழுமையாக உஷ்ண கிரகமான சூரியனும் அவருடன் இணைந்து வலம் வருவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைந்த நன்மையை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. புதன் அதற்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் நுழைவதால் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் வலம் வரக்கூடிய சனி பகவானும் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது, ராசிக்கு லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி லாபத்தை நோக்கி நகர்வது நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் செவ்வாயும் மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்து வலம் வருவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் என அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகிறார். இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவானின் ஆதிக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கக்கூடிய வேளையில் சனி வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தருணம் இடமாறுதல், ஊர் மாறுதல் என பல வகையான மாற்றம் ஏற்பட்டாலும் நல்ல முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை உணர்ச்சியை தவிர்த்து புத்திசாலித்தனமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. மேலும் இந்த வேளையில் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் நீச்ச அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். முற்பகுதியில் குருவுடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அவர் பிற்பகுதியில் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தை அவர் அலங்கரிப்பதால் இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், பிள்ளைகளால் வந்த பல்வேறு வகையான சிரமங்கள் போன்றவற்றில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு கிடைக்க போகிறது. திடீரென பல சுபகாரிய பேச்சுகள் முடிவாகலாம். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பும் சாதகமாக இந்த வேளையில் அமையும். மிக பெரிய அளவில் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் திருப்திகரமான சூழலை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழிலை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தைரியாதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணம் என்பது பல்வேறு வகையில பிரச்சனைகள் உங்களை துரத்தி கொண்டிருந்த சூழலில் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மனக்கவலை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான வாய்ப்பை அஷ்டமாதிபதியும் தைரியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
எதையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத சில மாற்றங்களும் அலைச்சலும் ஏற்பட்டாலும் கூட அவற்றின் மூலமாக பணலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசிக்கு விரயாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ஏற்கனவே விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்த இந்த வேளையில் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பண வரவில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடுகள் விலகும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகும். எதை செய்தாலும் நன்கு யோசித்து செயல்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் ஒரு பொற்காலமாக அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானினுடைய வக்ரம் என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அடித்தளம் இடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை நேரடியாகவே பதிகிறது. மிக வலுவாக விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையும் பதியக்கூடிய இந்த வேளையில் அதீத பலத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் வலம் வருகிறார். சனி ஆட்சி பலத்தில் சஞ்சரித்தாலும் அங்கு வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க. எனவே தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகினாலும் அவற்றை முன்கூட்டியே உணர்ந்து அவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியும் முன்னேற்றமும் தனலாபமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மீன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வெற்றி வாய்ப்புக்குமான பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இதுவரை இல்லாத மாற்றமும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். பழகுவதில் எளிய குணம் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அனைத்திலும் வெற்றி கிட்டக்கூடிய தருணமாக நிச்சயமாக அமையும் இந்த அடுத்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் ஆனி மாதம் என்பதில் சந்தேகமே இல்லை.